என் தாயானவள் காவல் தெய்வமானவள், என் தாயானவள் காவல் தெய்வமானவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள். கரை ஆலயத்தில் காட்சி தந்து சிரிக்கின்றவள், கரை ஆலயத்தில் காட்சி தந்து சிரிக்கின்றவள், உன் குடும்பத்தை பார்த்து மகிழ்கின்றவள், உன் குடும்பத்தை பார்த்து மகிழ்கின்றவள். என் தாயானவள் காவல் தெய்வமானவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள். கூட்டம் கூட்டமாய் ஆடி மாதம் தானமா, கூட்டம் கூட்டமாய் ஆடி மாதம் தானமா, கூடி வரும் கூட்டத்திலும் தாயும் வரா பாருமா, கூடி வரும் கூட்டத்திலும் தாயும் வரா பாருமா. மலர்கள் ஒன்றாய் சேரும் மாலையாக மாறும், மலர்கள் ஒன்றாய் சேரும் மாலையாக மாறும், மாழவனின் தங்க கழுத்தில் சர்ப்பமாக ஆடும், மாழவனின் தங்க கழுத்தில் சர்ப்பமாக ஆடும். என் தாயானவள் காவல் தெய்வமானவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள். வேம்புக்கு சொந்தக்காரி வேதனை தீர்ப்பாளாம், வேம்புக்கு சொந்தக்காரி வேதனை தீர்ப்பாளாம், மஞ்சள் கிழங்காலே முகத்தழகை சேர்ப்பாளாம், மஞ்சள் கிழங்காலே முகத்தழகை சேர்ப்பாளாம். கோரிக்கை வைப்போர்க்கு செவியை காட்டி மகிழ்வாளாம், கோரிக்கை வைப்போர்க்கு செவியை காட்டி மகிழ்வாளாம். நோயில்லா வாழ்வு தந்து செல்பவரும் தருபவளாம், நோயில்லா வாழ்வு தந்து செல்பவரும் தருபவளாம். என் தாயானவள் காவல் தெய்வமானவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள், என்னை காக்கும் சீயாத்த எங்கும் இருப்பவள்.